மாயை முதல் சட்டை, பஞ்ச கஞ்சுகம் என்பது புருடன் ரெண்டாவது சட்டை, குணசரீரம் மூணாவது சட்டை, புரியட்ட காயம் நாலாவது சட்டை. இதை எங்கே வச்சுக்கணும்? இந்த முதல் கூட்டிய மாயை அப்படிங்கிறது எது போலன்னு கேட்டால் பால்வாடிக்கு போவது போல. அது பாடம் இல்லை, சும்மா அம்மா பிரிக்க மாட்டேன் முந்தானியே பிடிச்சி கொடுக்குற குழந்தைய பள்ளிக்கூடம் போயிட்டு வா அப்படின்னு அனுப்புறது. அது இவங்க அழுதுகிட்டே போகும், அங்கே போய் அழுதுகிட்டே உட்காந்துருக்கும் கொஞ்ச நாளைக்கு, அப்புறமேலு இன்னும் அங்கே போகிறேன் போகிறேன்னு போயிடும். அப்போ அது பழக்கத்துக்காக பால்வாடின்னு வச்சுருக்கிறாங்க. ஏன்? அம்மாவை விட்டு முதல்ல பிரிஞ்சு பழகணும், அதுக்கு தான் பால்வாடி. அதுக்கப்புறம் எல்கேஜி யூகேஜிலாம் படிக்கும் பார்த்தீங்களா, அது குறைந்தபட்சம் அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறதுக்கு பேர் ஆரம்ப கல்வின்னு பேர். அதுதான் புருடன் என்கிற தத்துவம். எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறோம் பாருங்க, அதுதான் குணசரீரம், நடுநிலைப்பள்ளி. பத்தாம் வகுப்பு படித்தோம் பார்த்தீங்களா, அதுதான் உயர்நிலைப்பள்ளி. இப்போ தான் பையனுக்கு என்ன சப்ஜெக்டில் நாட்டம் இருக்குன்னு தெரியவே போகுது. இப்போ நீங்கள் அப்படியே இந்த பாடத்தை அப்படியே கம்பேர் பண்ணி பாருங்கள். முதல்ல படித்தோம், போனோம், வந்த இப்போ பத்தாம் வகுப்பு வந்தோடனே எந்த துறையில் நாட்டம் வருகிறது என்று ஆசிரியர் எப்படி காணுகிறாரோ அதுபோல சிவபெருமான் மாயை என்ற ஒரு சட்டையை கூட்டினார், ரெண்டாவது பஞ்ச கஞ்சுகம் என்ற சட்டையை கூட்டினார், மூணாவதாக குணசரீர சட்டையை போட்டார், நாலாவதாக என்ன போட்டார்? அந்த புரியட்ட காயத்தை அப்படி கூட்டின உடனே இப்போ நமக்கு சில விருப்புகள் வெளிப்பட்டன. அந்த விருப்பு ஏயா இது வரைக்கும் வரல, முன்ன நாலு ச மூணு சட்டை கூட்டினார், அது ஏன் வரல அப்படின்னு கேட்டால் நாலாவது சட்டையில் தான் மனம் என்கிற கருவி இருக்கிறது. மனம், புத்தி, அகங்காரம், அப்புறம் சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்று, மொத்தம் எட்டு கருவி அல்லவா? இங்கே மனம் என்பது அங்கே தான் இருக்குது. மனம் எத்தகையது? சஞ்சலப்படுவது, மனம் விகாரப்படுவது. மனம் எப்போதுமே சந்தேகத்துக்குரியது. நீங்கள் மனதை பற்றினீங்கன்னா ஊஞ்சல் ஆடிக்கிட்டு தான் இருக்கும், நல்லா ஆடலாம். ஆனால் மனத்தை விட புத்தியில் நிற்கணும், அதை விட சித்தத்தில் நிற்கணும் அறிவு. சித்தம் தான் நிலையாக நிற்கும், மனம் தடுமாற்றத்துக்குரியது. அதனால தான் பலவாறு சினிமா கவிஞன் கூட பாடுகிறான், நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா, மணக்க தெரிந்த மனமே உனக்கு நினைக்க தெரியாது. நீ என்னதான் சொல்ல வர சொல்லு, நினைக்க சொல்லுகிறாயா மறக்க சொல்லுகிறாயா? நினைக்க வேண்டியதை நினை, மறக்க வேண்டியதை மற. அதை தான் ஏன் வள்ளுவர் சொன்னார், நன்றி மறப்பது நன்றல்ல, நன்றி நன்றி அல்லது அன்றே மறப்பது நன்று. அதைத்தான் சினிமா கவிஞர் வேற மாதிரி சொல்லியிருக்கிறார். இவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. எனவே ஆறு மனமே ஆறு, ஆண்டவன் கட்டளை ஆறு ஆறு மனமே, மனத்தை வச்சு தான் பாட்டு. இந்த பாட்டே மனத்தை வச்சு தான். அப்போ எல்லா கவிஞனும் தன் மனதை கூப்பிட்டு மனத்துக்கு ஆறுதல் சொல்லுகிறான். சினிமா கவிஞன் மட்டும் இல்லைங்க, அருளுக்குரிய அருளாளர்களும் மனத்தை கூப்பிட்டு தான் சொல்லுவான். மனமே உனக்கு என்ன வாய், ஆசை அறாய், பாசம் விடாய், ஆன சிவபூசை பண்ணாய், நேசமுடன் ஐந்தெழுத்தை நீ நினையாய், சீ சீ சினமே தவிராய், திருமுறைகள் ஓதாய், மனமே உனக்கு என்ன வாய், உனக்கு அதை விட வேற என்ன வாய், மனமே திருமுறை ஓது அப்படின்னு குருஞான சம்பந்த் என்கிற அருளாளர் மனத்தை கூப்பிட்டு சொல்றார், மனமே உனக்கு என்ன வாய். அப்போ எல்லாரும் அதைத்தான் நாடி நிற்கிறான். அப்போ இந்த சட்டை நான்காவது சட்டையில் தான் மொத்த சிக்கலும் இருக்கு. அப்போ மனம் என்கிற ஒன்று அந்த வினாடி என்ன மனதில் உற்பத்தி ஆச்சோ அதற்கு ஏற்ப அந்த எண்பத்தி நாலு சட்டையில் ஒரு சட்டைக்குள்ளே தள்ளி விட்டானுங்க. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? முதல் சட்டை நமக்கு எது எதுவாக இருக்கும் என்று தெரியாது. ஏன் எதுவாக வேணாலும் இருக்கலாம். அது முட்டையில் தோன்றுட்டும், விதையில் தோன்றுட்டும், கருவுல தோன்றுச்சா அது தெரியாது நமக்கு. எனவே நாலு வகை தோற்றத்தினுள் ஏழு வகை பிறப்பினுள் எண்பத்தி நான்கு லட்ச வேறுபாட்டில் எதுவாக வேணாலும் முதல் பிறப்பு இருந்திருக்கும். சரி, ஏதோ ஒன்றுக்கு போகணுன்னு வச்சுக்கோங்களேன், போகிறதே போகிற நல்லதாக போகணுன்னு வச்சுக்குவோம், தேவராக போகணுன்னு வச்சுக்கலாமே அப்படின்னா, ஆம், தேவராக இருந்த நாம அப்படியே வீடு பேத்துக்கு போயிட்டுமா என்ன? இல்லை, மறுபடியும் இங்கே வந்தோம் கீழே. ஏன்? தேவர் பிறப்பு வீடு பிறப்பை தராது. அப்போ அதுக்கேற்ற மீண்டும் பிறப்புக்கு வரணும். மனித சட்டைக்குள்ளே நுழைஞ்சு பாவத்தை செய்து புண்ணியத்தை செய்து பாவத்தை செய்து புண் இப்படியே செத்து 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 பிறந்து பிறந்து பாவத்தையும் புண்ணியத்தையும் மாற்றி மாற்றி செய்து டன் கணக்கில் பாவ புண்ணியத்தை சேமித்து வச்சுருக்கிறோம். இப்போ தான் சேமித்து வச்சுருக்க நினைக்காதீங்க, இது சும்மா துளியூண்டு தம்மா துண்டு. நாம் சேமித்து வச்சுருக்கிறது டன் கணக்கில் இருக்குது. அவ்வளோ பாவத்தையும் அவ்வளோ புண்ணியத்தையும் அப்படியே டன் கணக்கில் சேமித்து வச்சுருக்கிறோம். இந்த வினை தான் இப்போ நம்மளை பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கு. அதுலேருந்து கொஞ்சத்தை கொண்டு வந்து இந்த மாதிரி படாது படுறோமே, இன்னும் மொத்த கணக்கும் இருக்குதே, அத்தனையும் அனுபவிக்கிறது என்னைக்கு ஆகுது? என்றைக்குமே முடிவே பெறாது. ஏன்? அது எப்பவுமே வினை செய்தால் முடிந்து போகாது, முடிந்ததிலிருந்து உற்பத்தி வரும். நீங்கள் செய்யும்போது அது கழிந்து போன மாதிரி இருக்கும், ஆனால் அந்த கழிவில் உற்பத்தி நிகழும். இதுதான் வியப்பு. ஏன்? அழிவில் உற்பத்தி.
இதுதான் வினை கோட்பாட்டில் ரொம்ப இன்றியமை. ஏன் அது போ நேற்று கொண்டு வந்தேன், இப்போ சம்பாதிச்சேன், அனுபவிச்சுட்டேன், தொலைச்சிட்டேன், முடிஞ்சு போச்சுன்னா பரவாயில்ல, முடிந்த பிறகு புதுசு தயாராக நிற்கிது. ஏன்? அந்த வினையை நான் அனுபவிக்கிற காலத்தில் நான் செய்தேன், நான் செய்தேன் என்று விரும்பி செய்தேன் அல்லவா, அது மேலை வினைக்கு வித்தாயிற்று. எத்துணை முறை படித்தாலும் எத்துணை முறை கேட்டாலும் அறிவு இந்த இடத்துல போய் நிற்பது அரிதிலும் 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 அரிது.